யாருமே வளர்க்காத ஒரு பிரீடு நீங்கள் வளர்த்திட்டு இருக்கீங்க, அதாவது காவேரி கோழி அப்படிங்கிறது.
ஆமாம், காவேரி கோழிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவிடை கோழி மாதிரியே வரும். முட்டைக்காகவும் கறிக்காகவும் வளர்த்துறது. ஒரு 10 பேர் இருக்கிற ஃபேமிலிக்குன்னா 20 கோழி இருந்தாலே போதும். ஒரு நாளைக்கு 10 முட்டைங்கிற கணக்கில் கிடைக்கும் அவங்களுக்கு. வருஷம் 240 முட்டை 250 முட்டை வரைக்கும் ப்ராப்பராக வளர்த்துறவங்களுக்கு ப்ரொடக்ஷன் நல்லாயிருக்கும்.
வீட்டு முட்டை தேவைக்காக வாங்கி வளர்க்குற மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக சூட்டபிள் ஆகும் இல்லைங்களா?
இது ரொம்ப சூட்டபுள் ஆகும். நம்மக்கிட்ட இப்போ கிட்டத்தட்ட 2000 கோழி வரைக்கும் இருக்குது. 5 கோழிக்கு ஒரு சேவல் கணக்கில் நம்ம வச்சுருக்கிறோம். ஒரு நாளைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1500லேருந்து 2000 முட்டை கிடைச்சிட்டு இருக்கு. வாரானா பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 15,000 முட்டை வரைக்கும் வரும். அதில் இருந்தால் சிக்கா எடுத்து இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கோழியாக கொடுத்துட்ருக்கிறோம், ஒரு மாதம் கோழியாக கொடுத்துட்ருக்கிறோம். ஒரு நாள் கோழி பார்த்தீங்கன்னா அவங்க பொட்டை கோழி வேணாலும் பொட்டை கோழியாக பிரித்து வாங்கிக்கலாம். சேவலாக வாங்குறவங்களுக்கு சேவலாகவும் கொடுக்குறோம். ரெண்டும் கலந்து வேணும்னாலும் கலந்து கொடுத்துருவோம். அது கஸ்டமரோட விருப்பம் தான். நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபார்மருக்கு முட்டைக்கும் கறிக்கும் ரெண்டுத்துக்கும் சூட்டபுளான கோழியை தான் நான் மோஸ்ட்லி சூஸ் பண்ணி பேரண்டாக போட்டு சிக்கா சப்ளை பண்ணுவேன். organic factory YouTube நூல் வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா விஷ்ணுராஜ். நான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் VGB நாட்டுக்கோழி பண்ணை ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். ஜாபுக்கு நான் போனேன். ஆனால் எனக்கு அங்கே போதுமான சேலரி கிடைக்கல. இந்த ஓன் பிஸ்னஸ் பண்ண தான் ஆசை. நிறையா ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது 2012-13லேயே நான் வந்து சென்னை போயிட்டேன். அங்கே போயிட்டு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி ரெஸ்டாரண்ட்டில் பார்த்துட்டு இருக்கும்போது ஆஃப்டர் கொரோனா வந்து எல்லாம் ஃபுல்லாக வீட்டிலேயே இருக்கும்போது அப்போலேருந்தே எனக்கு சொந்த ஊர் வரணும் வரணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதுலேருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ கிட்டத்தட்ட வாரானா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 15,000லேருந்து 20,000 சிக்ஸ் வரைக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன் ஒரு ஒரு பிரீட்லையும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காவேரி கோழி பற்றி பார்க்க போகிறோம். காவேரி கோழிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவிடை கோழி மாதிரியே வரும். மெயினாக இது முட்டைக்காகவும் கறிக்காகவும் வளர்த்துறது. இதுக்கு முன்னாடி கைராளிங்கிற ப்ரீட் பண்ணியிருந்தோம். முட்டைக்கு நல்லா இருந்தாலும் கஸ்டமர் வந்து ரீசேல் பண்ணும்போது ரொம்ப சிரமப்படுவாங்க. நம்ம அதுக்கு ஆல்ட்ரேஷனாக என்னென்ன கோழி இருக்குன்னு சூஸ் பண்ணும்போது சோனாலி கோழி, காவேரி கோழி ரெண்டுமே நல்லா இருந்தது. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோனாலி கோழி, காவேரி கோழி ரெண்டையுமே நம்ம பேரண்ட்டாக போட்டு முட்டைக்காகவும் கறிக்காகவும் வளர்த்துறவங்களுக்கு இதை செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். நம்ம காவேரிங்கிறது நம்ம மகாராஷ்டிராவில் தான் மெயினாக சிக்ஸ் எடுத்தது. சிக் எடுத்து இப்போது ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. 1 இயராக பார்த்தீங்கன்னா சோனாலியை விடவே இது நம்மக்கிட்ட வந்து இது முட்டை அதிகமாகவே கிடச்சிட்ருக்கு. ப்ளஸ் வந்து இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வந்து நம்மக்கிட்ட சேல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோனாலியை விட காவேரி தான் அதிகமாக மூவ் ஆகிட்டு இருக்குது. காவேரி ஏன் மூவ் ஆகுது அப்படின்னா இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது கோழி வந்து கலர் வந்து எல்லாமே ரெட் கலரில் சிகப்பு கலர் கோழி அதிகமாக வரும். அந்த கோழி தான் அதிகம் லைக் பண்ணி வாங்குறாங்க. எல்லாம் சேல் பண்ணும்போது கோழியை பார்த்ததுமே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நாட்டு சிறுவிடை கோழி மாதிரியே இருக்கும் வச்சுக்கோங்களேன். கறிக்கடைக்காரங்க ஈஸியாக வாங்கிடுறாங்க. இப்போது பண்ணைக்காரங்க வளர்த்துறவங்களும் அதை வளர்த்துறதுக்கும் ரொம்ப ஈஸியான முறையில் இருக்குது. தீவன செலவும் கம்மி தான். கோழி கொத்திக்கிற பிரச்சனை அதில் அதிகம் வராது. அதே மாதிரி முட்டைக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். முட்டைக்குங்கும் போது வருஷம் 240 முட்டை 250 முட்டை வரைக்கும் ப்ராப்பராக வளர்த்துறவங்களுக்கு இந்த அரிசிலாம் போடாமல் ப்ராப்பராக தீவனம் மட்டுமே போட்டு சப்ளிமெண்ட்டு கரெக்டாக கொடுத்து வளர்த்துறவங்களுக்கு ப்ரொடக்ஷன் நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த கோழியை நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கணும் வச்சுக்கோங்களேன். கோழி பார்க்குறதுக்கு ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் காவேரி வந்து சோனாலியை விட ஒரு 300 கிராம் வெயிட் அதிகமாக வரும்.
கோழி கொஞ்சம் வந்து ப்ரௌன் கலர் தான் அதிகமாக வரும். சோனாலி கோழி பார்த்தீங்கன்னா கலரு ஒயிட்டு, பிளாக்கு, ப்ரௌன் எல்லாமே கலந்து ஒரு 5 விதமான கலரில் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 விதமான கலர், 3 விதமான கலரில் தான் இதில் இருக்கும். இது வருஷத்துக்கு 230 மினிமம். அதுக்கு மேலே நம்ம கரெக்டாக மெடிசன் பண்ண மெடிசன்லாம் கொடுத்து வளர்த்தோம்னா 250 வரைக்கும் எடுக்கலாம்.
காவேரி கோழி பொறுத்த வரைக்கும் எத்தனை சேவலுக்கு எத்தனை பொட்டைகள் இருந்தால் கரெக்டாக இருக்கும்?
அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இதை பொறுத்து இருக்குது, ரெக்யர்மெண்ட்டை பொறுத்து இருக்குது. இப்போ அவங்க சாப்பாடு முட்டையாக தான் வளர்த்துறாங்கன்னா சேவல் அதிகம் இருக்கணும்னு முக்கியம் இல்லை. ஒரு 100 பொட்டை கோழிக்கு ஒரு 5 சேவல் 10 சேவல் சும்மா இதுக்கு இருந்தாலே போதுமானது. தீவனம் மட்டும் முட்டை தீவனம் கொடுத்தா போதும், அது பாட்டுக்கு முட்டையிடும். முட்டையும் லைஃப் அதிகம் வரும். இல்லை அவங்க வந்து பேரண்ட்டுக்காக இருக்கிறாங்கன்னா 5க்கு ஒரு சேவல் கணக்கில் அவங்க வளர்த்துற மாதிரி இருக்கும். 5க்கு ஒரு சேவல் வளர்த்துனா அவங்களுக்கு ஹேச்சிங் பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும், 80-85% வரும்.
அதாவது 5க்கு 1 அப்படிங்கிறது 5 பொட்டை ஒரு சேவல்.
5 பொட்டை கோழிக்கு ஒரு சேவல் கணக்கில் வளர்த்தும் போது அது வந்து ஹேச்சிங் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு சேவல். இப்போ இது வந்து சேவல் பொட்டை அது வந்து பிரித்து பார்க்கறதுக்கு அது எத்தனை நாட்கள் தேவைப்படுங்கண்ணா?
இல்லை, சேவல் பிரிக்கிறது ஒரே நாளே பிரித்து கொடுத்துருவோம்.
ஒரே நாள்லேயே
அன்னைக்கு முட்டையிலேருந்து சிக்கி வெளியே வந்த அடுத்த ஒரு 1 ஹவரில் நாங்கள் அதுக்கு ஆளுங்க இருக்காங்க, செக்ஸர் இருக்கிறாங்க, அவங்கள வர சொன்னோன்னா பிரித்து கொடுத்துருவாங்க.
தெரிஞ்சிடும். ஓகே ஓகே ஓகே. காவேரி கோழிகளை பொறுத்த வரைக்கும் அடகாக்குங்களா?
இல்லை, காவேரி பார்த்தீங்கன்னா அடையில உட்காராது, முட்டை மட்டும் தான் இட்டுக்கிட்டே இருக்கும்.
அடையில் உட்காராது. ம்.
அடையில் உட்கார்ற மாதிரி கோழி எப்போவுமே நமக்கு முட்டை அதிகம் கிடைக்காது.
ஓகே.
அது ஏன் காரணம், அடையில் உட்காருச்சுன்னா அது அடை தெளிகிறதுக்கே கிட்டத்தட்ட 15-20 நாள் ஆயிரும். அடை ஒரு இன்கேஸ் ஒரு முட்டை இட்டுருச்சு, நம்ம அந்த கோழியோட அடையில் உட்கார வைக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த குஞ்சு முட்டையில் வச்சதுலேருந்து 21 நாள் ஆகும் அந்த தாய் கோழியிலேருந்து குஞ்சு வெளியே வர்றதுக்கு. அப்புறம் அதை வந்து கூட்டிகிட்டு சுற்றிக்கிட்டு அதை அந்த கோழி குஞ்சை வந்து ரெடி பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதமோ 1.5 மாதமோ வளர்த்தோம். அதுக்கப்புறம் அதை பிரித்து விட்டு மறுபடியும் அது முட்டைக்கு ரெடி ஆகிறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதம் டைம் எடுத்துக்கும்.
கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது வருஷத்துக்கே 4 பேஜ் தான் கிடைக்கும். 4 பேஜ்னால் ஒரு பேஜுக்கு 15 முட்டை வருது அப்படின்னா ஒரு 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 டைம் முட்டை எடுத்து அடையில் முட்டை எடுது அப்படின்னா 5 முட்டை இடும்.
ம்.
அப்போ 4 வருஷத்துக்கு 4 டைம் முட்டை எடுச்சுன்னா அது வருஷத்துக்கு 60 முட்டை தான் கிடைக்கும். 60லேருந்து நம்ம இதை வந்து நம்ம பெரிய லெவலில் கமர்ஷியலாக பண்ண முடியாது. வீட்டு யூஸுக்குன்னா பண்ணலாம். ஆனால் இதை நம்ம வந்து எடுத்து வியாபாரம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோழி செட் ஆகாது. இதனால தான் ஒரிஜினல் நாட்டு கோழியும் ஒரிஜினல் சீரோட கோழியும் யாரும் அதிக லெவலில் உற்பத்தி பண்ணுறது கிடையாது. ஒன்று ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கணும், முட்டை ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கணும், இல்லைன்னா கோழியோடைய வெயிட் அதிகமாக இருக்கணும். ஏதாவது ஒன்று அதிகமாக இருக்கிறத மட்டும்தான் கமர்ஷியலாக பெரிய லெவலில் யாராக இருந்தாலும் பண்ணால் தான் பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
அப்படி பண்ணால் மட்டும்தான் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். இந்த ஒரிஜினல் நாட்டு கோழி வளர்த்து நம்ம எடுக்கிறத விட இந்த கோழியை வளர்த்து இதுலேருந்து முட்டையை எடுத்து முட்டையாக விற்றாலே நமக்கு வந்து அதை இதில் வர ப்ராஃபிட்டை விட அதில் ப்ராஃபிட் அதிகமாகவே கிடைக்கும். அது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. இல்லை, அதிகமாக முட்டையிற கோழியை எடுத்து வளர்த்தும் போது அது குறைஞ்சபட்சமே பார்த்தீங்கன்னா 200 முட்டையாவது எட்டுரும் ஒரு வருஷத்துக்கு. அதிகபட்சம் 250 முட்டை வரைக்கும் இடும். குறைஞ்சபட்சம் 200 முட்டை எடுத்து ஒரு 12 ரூபாய்க்கு விற்றா கூட பார்த்தீங்கன்னா 2400 ரூபா வருது. அப்படிங்கும்போது அதை விட இது ஒரு மடங்கு அதிகமாகவே ப்ராஃபிட் கிடைக்குது. ஒரிஜினல் கோழி வளர்த்தனா யாராக இருந்தாலும் விலைக்கு வாங்கிக்குவாங்க, வாங்கலன்னா கிடையாது. ஆனால் அதை வந்து அவங்களால அடுத்த லெவலில் அதை உற்பத்தி பண்ணிட்டு போகிறது ரொம்ப சிரமம். அது வேலையே முட்டையிடும், அது பாட்டுக்கு தீனி திங்கும், இப்போ பொட்டைக்கோழி சேவலம் தான் என்ன சேரும், அதை நம்ம எடுத்து வேணால் இன்குபேட்டரில் வச்சு பொரிச்சிக்கலாம்.
ம். Okay okay. இப்போ இதில் வந்து முட்டையாக சேல் பண்ணுறீங்களா இல்லை குஞ்சுகள் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கீங்களா?
இல்லை, நம்மளை பொறுத்த வரைக்கும் முட்டை நம்ம பண்ணுறதே கிடையாது.
ஓகே.
சிக்ஸு மட்டும் தான். நம்ம சிக்குக்கு தான் தாய்க்கோழி வச்சுருக்கிறோம். நம்மக்கிட்ட இருந்து வாங்குறவங்கன்னா முட்டை பண்ணுறாங்க.
ம்.
நம்ம அதான் அதுக்காக நம்ம முட்டைக்காக பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம முட்டை கோழியாகவே பொட்டை கோழியாகவே சேல் பிரித்து கொடுத்துருவோம் ஒரு நாள்லேயே.
ஓகே,
இல்லை ஒரு மாதம் கோழி எனக்கு பொட்டை கோழியாக வேணும்னு கேட்டாலும் ஒரு மாதம் வளர்த்தன கோழியும் ரெகுலராக இருக்கும், அதுவும் வாங்கிக்கலாம். இல்லை சேவல் வேணாலும் சேவலும் வாங்கிக்கலாம். ஒரு நாள் கோழியும் வாங்கிக்கலாம், ஒரு மாதம் கோழியும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஓகே. இப்போ இந்த காவேரி கோழிகளை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆயுள் காலம் எத்தனை ஆண்டுகள் வரைக்கும் இது வரும்?
கோழி பொறுத்த வரைக்கும் எப்போவுமே 2 வருஷம் 2.5 வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கோழியாக இருந்தாலும் நம்ம வளர்த்துறதை பொறுத்து தான் இருக்குது. கரெக்டாக தீவனம் கொடுக்கணும், சப்ளிமெண்ட் கொடுக்கணும், மெடிசன் கொடுக்கணும். இந்த எது ரேட்டு கம்மியாக கிடைக்குதோ அந்த மாதிரி வளர்த்துறவங்களுக்கு லைஃப் அவ்வளோ வராது கோழி. இப்போ 100 பொட்டை கோழி இருக்குது அப்படின்னா நீங்கள் வெளி மேய்ச்சல்லாம் விட்டு அந்த கோழியை வந்து நீங்கள் உங்ககிட்ட முட்டை எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 முட்டை தான் இடும். இதுவே நீங்கள் அதே கோழியை 100 கோழி பொட்டை கோழியை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு செட்டு கோழியை வச்சு தீவனம் போட்டு முட்டை எடுத்தீங்க அப்படின்னா 55லேருந்து 70 முட்டை வரைக்கும் 80 முட்டை வரைக்குமே எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
சேவல் வந்து அதிகபட்சம் எத்தனை கிலோ வரைக்கும் ரீச் ஆகுது? பொட்டைக்கோழி வந்து எவ்வளோ ரீச் ஆகுது?
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சேவலை எடுத்து அப்படியே வெயிட்டு போட்டிங்கன்னா 1,900 2 கிலோ வரைக்கும் சேவல் வெயிட் இருக்கும். பொட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா 1,400 1,500 வரைக்கும் வரும். பார்க்குறதுக்கு ஒரிஜினல் சிறுவிடை கோழி மாதிரியே வரும்.
ஓகேண்ணா.
இந்த காவேரி கோழியும் அப்படி தான் இருக்கும், சோனாலி கோழியும் அந்த மாதிரி தான் வரும்.
ஓகே. இது வந்து நீங்கள் சிக்ஸாக கொடுக்கறது வந்து எப்படி வேக்சின் பண்ணி கொடுப்பீங்களா? அதை பற்றி
நம்ம டே ஓல்டு சிக்கில் ஃபஸ்ட்டு டே வேக்சின் போட்டுருவோம். அதே ஒரு மாதம் கோழி வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜெண்டா விட்டு ஃபஸ்ட் டே போட்டுருவோம். 7வது நாள் F1 போட்டுருவோம். 14வது நாள் IBD போட்டுருவோம். 21வது நாள் லொசட்டா போட்டுருவோம். ஒரு மாதம் வாங்குறவங்களுக்கு இந்த 3 வேக்சின் போட்டு கொடுத்துருவோம். ப்ளஸ் ஒரு மாதம் கோழி வாங்குறவங்களுக்கு அதுக்கு மேலே என்ன பண்ணுங்கிற கைடிங்குன்னு கொடுத்துருவோம். நம்ம ப்ராப்பராக 8 செட்டை க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிட்டு இருந்தாலே போதுமானது. தண்ணி தீவனம், ட்ரிங்கரு, ஃபீடரெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் போதும்.
மினிமம் எத்தனை கோழியிலேருந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க? எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம ட்ரெயின் பஸ்ஸு இருக்கிற ஏரியா எல்லா ஏரியாவுக்குமே அனுப்பிச்சுட்ருக்குறோம். மெயினாக நம்ம ட்ரெயினில் அனுப்பி விட்டோம்னா குறைஞ்சபட்சம் 100 ஒரு நாள் கோழி குஞ்சுலேருந்து அனுப்பிச்சுட்றோம். பஸ்லேயும் அதே தான் 100 கோழி குஞ்சு. ஒரு மாத கோழினா 20 இருந்து அனுப்பிச்சுட்ருக்குறோம். ட்ரெயினாக இருந்தால் டெலிவரி ஃப்ரீயாக அனுப்பிச்சி விட்ருவோம். பஸ்ஸாக இருந்தால் பஸ் ஃபேர் அவங்க தான் கொடுத்து வாங்கிக்கணும். ஏன்னா பஸ் ஃபேர் ரொம்ப அதிகமாக போகும், ட்ரெயின் சார்ஜ் ஓரளவுக்கு கம்மியாக தான் வரும். இந்தியா ஃபுல்லாக எல்லா ஏரியாவுக்கும் அனுப்பிச்சுட்ருக்குறோம். ஒரு 500 கோழி 1000 கோழி இந்த மாதிரி பல்காக எடுக்கிறவங்களுக்கு கோழி நம்ம டேரெக்டாக கொடுக்குறோம். அவங்க அந்த மாதிரி எடுக்கிறவங்க ஒரு அட்வான்ஸ் போட்டால் போதும், போய் கொடுத்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வாங்கிட்டு வந்துடுவோம், வாங்கிக்குவோம். ட்ரெயினில் பஸ்ஸில் போகுது, இங்கேருந்து நம்ம ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ அனுப்பிச்சி வரோம்னா பேமெண்ட் வந்தால் நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். இல்லைனா அது அவங்க விருப்பம். நம்பிக்கை இருந்தால் பணம் போடுவாங்க. பணம் போட்டால் கண்டிப்பாக நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம். சீட்டிங் பண்ணுற மாதிரி நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி சிக்கு இருந்தால் சிக்கு அனுப்பி விட்ருவேன். அனுப்ப டைம் ஆச்சு, இந்த வாரம் சிக்கு ஒரு வேலை ஆச்சு கம்மியாக வந்திருக்கு அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு அவங்களுக்கு, ஏன்னா அவங்க கடைசியாக ஆர்டர் பண்ணியிருப்பாங்க.
அவங்களுக்கு முன்னாடி நம்ம கஸ்டமர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இவங்களுக்கு நம்ம வர முடியும். இந்த மாதிரி இந்த வாரம் அனுப்ப முடியல, சிக்கு கம்மியாக தான் வந்திருக்குன்னு சொல்லிடுவோம்.
சரிங்க.
அவங்க ஓகே இந்த அடுத்த வாரம் அனுப்பிச்சி விடுங்கன்னாங்கன்னா அந்த அமௌண்ட்டை நிறுத்தி வச்சு அடுத்த வாரம் அனுப்பிச்சி விட்ருவோம். அப்படி இல்லை எனக்கு ரீஃபண்ட் பண்ணுங்கன்னா ரீஃபண்ட் உடனே பண்ணி விட்ருவோம்.
ஓகேங்க.
நமக்கு அந்த பேமெண்ட்டை வந்து பேமெண்ட் விஷயத்தில் நம்ம பக்கம் எந்த ஒரு ரூபா கூட நம்ம பக்கம் எந்த பிரச்சனையும் வராது. அதனால் நம்பி பணம் போடலாம். 100% உங்களுக்கு கோழி குஞ்சு வந்துடும். அப்படி அனுப்ப முடியலனாலும் பேமெண்ட் ரீஃபண்ட் ஆயிரும்.